ஒரு தந்தையும் மகனும் தங்களுடைய கழுதையை விற்பதற்காக சந்தைக்கு ஒட்டி சென்று கொண்டிருந்தனர். அதை பார்த்த வழிப்போக்கர்கள் சிலர் இவர்களை பார்த்து, பாரேன், இவர்களை அற்புதமான கழுதையை ஓட்டிக்கொண்டு நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களில் யாராவது அதில் ஏறிச் செல்லலாம். ஆனால் பொருளைக் கொடுத்த கடவுள் அதை பயன்படுத்த அறிவைக் கொடுக்கவில்லை இவர்களுக்கு என்று ஏளனம் செய்தனர். இதனால் வெட்கப்பட்டுப் போன தந்தையும் மகனும் ஒரு முடிவு செய்து, வயதில் சிறியவனான மகன் கழுதையின் மேல் உட்கார்ந்து கொண்டு தந்தை நடந்தவாறே இருவருமாகப் போனார்கள். அப்போது வேறு சில வழிப்போக்கர்கள், இங்க பாருடா அநியாயம், பெரியவர் நடக்க முடியாமல் நடக்கிறார், இந்த வாலிபப் பையன் சொகுசா கழுதை சவாரி செய்கிறான் என்று கிண்டலடித்தனர். இதைக் கேட்டு இவர்கள் கூறுவதில் நியாயம் இருப்பதாக உணர்ந்த பையன் தந்தையை கழுதையில் உட்கார வைத்து இருவரும் புறப்பட்டனர். இன்னும் சற்று தூரம் சென்ற பின் ஒரு வழிப்போக்கன் இவர்களைப் பார்த்து, கலி முற்றிவிட்டது. இங்க பாரு, நல்லா சுக்குமாந்தடி போலிருக்கிற பெரியவர் ஒரு நோஞ்சான் பையனை நடக்கவிட்டு தான் மட்டும் சொகுசாக கழுதை மேல் ஏறிப் போகிறார் என்றான். வழக்கம் போல இதைக் கேட்ட தந்தை மகன் இருவரும் ஒரு சேர கழுதை மேல் ஏறிக்கொண்டனர். இனி இந்த உலகம் தங்களை பார்த்து கேலி பேசாது என்று தந்தை கூறினார். கொஞ்ச தூரம் சென்றபின் இன்னொரு வழிப்போக்கன் இவர்களைப் பார்த்து, இரண்டு தடியன்கள் ஒரு நோஞ்சான் கழுதையின் மேல் ஏறி சவாரி செய்கிறார்கள், இரக்கங்கெட்ட ஜென்மங்கள் என்று காட்டமாக விமர்சித்தான். இந்த கதையிலிருந்து என்ன தெரியுதுன்னா, சுற்றியிருப்பவர்கள் ஆயிரம் பேசுவார்கள், எதையும் காணாமல் நம் இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கணும்.